மீன ராசி நபர்களுக்கு 2025 மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன். மே 15லிருந்து குரு பெயர்ச்சி பலன் மீன ராசி நபர்களுக்கு எப்படிப்பட்டதை தரப்போகுது? இந்த திருப்பம் பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு மீன ராசியிலேருந்து 4ஆம் பாவகம் 4 அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் பெயர்ச்சி, ராசிநாதன் பெயர்ச்சி அப்படின்னு நீங்கள் முதன்மையாக பார்க்கணும். குரு பெயர்ச்சி மற்ற ராசிகளுக்கு தான், தனுசு மற்றும் மீனத்திற்கு ராசிநாதன் பெயர்ச்சி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் புரிய வரும். அதாவது உங்களுடைய மனசு பெயர்ச்சி ஆக போகுது. மனசு பெயர்ச்சி, உங்களுடைய மன அளவுகள், என்ன ஓட்டங்கள், மனதளவில் சிந்திக்கக்கூடியது, மனதளவில் யோசிக்கக்கூடியது எல்லாமே பெயர்ச்சியாக போகுது. நீங்கள் பெயர்ச்சியாக போறீங்க குரு அப்படிங்கிறது. அதற்கு முன்னாடியாக ஜென்ம சனியை சந்திச்சுட்டு இருக்கீங்க. மீனராசி நபர்கள் ஜென்ம சனியை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ அடுத்து 12ல் ராகு, 6ல் கேது, இப்படிலாம் வரப்போகுது. ஸோ எது எப்படி இருந்தாலும் சனி வந்து முழுக்க முழுக்க அதிகமான ஒரு பாவத்தன்மை உள்ள கிரகங்கிறதுனால மீனராசி நபர்களை சனி பீடிச்சிருக்கு இப்போதைக்கு. இது ஒரு கான்செப்ட். அப்போ என்ன ஆகுனாக்கா, நெகட்டிவ் எண்ண அலைகளை மீனராசி நபர்கள்ட்ட புகுத்தி உங்கள் மனசுக்குள்ள நெகட்டிவ், அதை நீங்கள் பாசிட்டிவே நினச்சிப்பீங்க. நெகட்டிவாக தான் சிந்தனைகள் வரும், அதுதான் பாசிட்டிவ்னு நீங்கள் நினச்சி தவறான வழிகாட்டல், இல்லை நீங்களே தவறான வழியை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறதுல லாஸ் ஆகிடுவீங்க. இதுதான் அதிகபட்சமான ஒரு பலன். இது எல்லா வழியிலையும் வரும். இப்போ குரு வந்து இந்த நேரத்தில் பயிற்சி ஆவது தேவையா தேவையில்லையா என்பதை விட எந்த விஷயத்துல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் குரு பயிற்சிக்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் பாவத்தோட விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பார்வை பிரச்சனை இல்லை. குரு பார்க்கக்கூடிய இடம் எது? ராசிக்கு 8, ராசிக்கு 10, ராசிக்கு 12. இந்த 8, 10, 12, அதில் 8 12 தேவையில்லாத ஒரு இடம் தான். அதை பார்க்கறதுனாலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அமரக்கூடிய உட்காரக்கூடிய பயிற்சியாகக்கூடிய இடம் 4. அப்போது மேஜராக மீனராசி நபர்கள் இதை வந்து ஒரு அட்வைஸாக எடுத்துங்க, ஆலோசனையாக எடுத்துங்க. தெரியாதவங்க கொஞ்சம் நுட்பமாக தெரிஞ்சுக்கிங்க. கோச்சார் ரீதியாக குரு 4 வர்றது இந்த காலகட்டத்தில் சொத்து விஷயம், ப்ராப்பர்ட்டி விஷயம், நீங்கள் வாங்கிறதோ கொடுக்கறதோ ஏமாந்துருவீங்க, ஏமாற்றப்படுவீர்கள்.
ஒன்று சொத்துல அளவு விஷயத்தில் ஏமாறலாம், மெஷர்மெண்ட், பண விஷயத்தில் ஏமாறலாம். என்னென்னா ஈர உணர்வோட நீங்கள் ஏமாந்துருவீங்க. ஈர உணர்வு விட்டு கொடுக்கறதுல நீங்கள் ஏமாந்துருவீங்க. பூர்வீக விஷயத்தில் ஏமாறலாம். உங்களுக்கு வர வேண்டியதை விட்டு கொடுத்துட்டு அதில் ஏமாறலாம். பின்னாடி யோசிச்சு பார்ப்பீங்க, ஒரு 10 வருஷம் கழிச்சு, அன்னைக்கு தேவையில்லாமல் விட்டு கொடுத்துட்டேன், இன்னைக்கு எனக்கு இருந்தால் அது பெருசாக கை கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு 10 வருஷம் கழிச்சு சிந்திச்சு பார்ப்பீங்க. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வராத ஐடியா. ஸோ 4ல் குரு வர்றதுனால சொத்து விஷயம், இது வந்து பரம்பரை சொத்து, பூர்வீக சொத்து, சொந்த ஊரில் சொத்து அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கேட்டகரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொந்தமாக உழைச்சி வாங்கினது, இல்லை எப்போ வாங்கி போட்டது இப்போதைக்கு விற்கிறது, இது மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சொத்துக்கள் விஷயத்தில், சொத்துனா லேண்டு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியாக என்னுடைய சொத்து அப்படின்னு பாவிக்கக்கூடியது. இது வாகனமாக இருக்கலாம், இந்த மாதிரி எது வேணால் வச்சுக்கலாம். அசையும் அசையா சொத்துக்கள் அப்படி வச்சிங்க. சொத்துக்கள் விஷயத்தில் நீங்கள் ஏமாற வாய்ப்பு இருக்குது, ஜாக்கிரதை. இதை நீங்களே மனசு வந்து ஏமாற்றத்தை நீங்களே வழிவகைக்க எடுத்துப்பீங்க. எனக்கு ஏமாற்றம் தேவைதான், பரவாயில்ல, என்ன ஏமாற்றிட்டாங்களா, நான் பார்க்காத ஏமாத்தமா இப்படிங்கிற மாதிரி மனசை தேத்திக்கிட்டு போவீங்க. பலன் இப்படி தான் இருக்க போகுது. இதை நம்ம சொல்லி ஆகணும் ஜோதிட ரீதியாக. உஷாராகிற நபர்கள் உஷாராகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து கல்வி, உயர்கல்வி விஷயத்தில், உயர்கல்வி ஹை லெவலில் படிக்கக்கூடிய உயர்கல்வி விஷயத்தில் ஏமாற்றம் அடைய வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? உயர்கல்வி விஷயத்தில். அடுத்தது அம்மாவுடைய விஷயத்தில் ஏமாற வாய்ப்பு இருக்குது. ஏன் இந்த ஏமாற்றத்தை மெயினாக வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறோம்னா, ஏமாறுறதுன்னா உங்களுக்கு வந்து பலன் கேட்குற நபருக்கு ஜோசியக்காரருக்கு எல்லாம் ஏமாத்துறதான் சொல்ல தெரியுது, இது நெகட்டிவாக சொல்கிறேன், அப்படி கிடையாது. ஸோ குரு வந்து ஒரு ஏமாளி கிரகம். மீனராசி நபர்கள் குருவன் ஆதிக்கத்தில் உள்ள நபர்கள். இப்போ சனியும் உங்கள் ராசி ஆதிக்கத்தை கொண்டு வந்துடுச்சு. அப்போ என்ன ஆகுனாக்கா சின்ன விஷயத்தில் உங்களை அடிக்க ஆரம்பிக்குது சனி. இப்போ குரு போய் வாலண்டியராக போய் நாளில் உட்காந்து ஏமாற போகுது. குரு ஆட்டோமேட்டிக்காக ஏமாற போகிறதுனால நீங்கள் ஏமாந்துருவீங்கன்னு சொல்ல வைக்கிறேன், சொல்கிறேன். இவ்வளவுதான் பலன். அம்மாவோட விஷயத்தில் ஏமாற வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மேஜராக நடக்கக்கூடியது. நான்காவது விஷயம், இன்னொரு மிக முக்கியமான விஷயம் ஆரோக்கியம். நான்காம் இடத்தோட முக்கியமான விஷயம் ஆரோக்கிய ரீதியாக உடலை கெடுத்து கொள்ளக்கூடாது. இதெல்லாம் நாளில் போய் உட்கார்றதுனால. இப்போ பார்வைக்கு வந்துடும். இப்போ பார்வைக்கு 8ஆம் இடத்தை பார்க்க போகுது இல்லையா? ஐந்தாம் பார்வை 8ஆம் இடத்தை பார்க்க போகுது. இந்த 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஏதேனும் சின்ன தவறுகள் நடந்த பிறகு நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்த உங்கள் லைஃப்பில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். புரியுதுங்களா? என் நிலைமை எல்லாம் மாரி போயிட்டு இருக்குது, இது வரைக்கும் சரியே பண்ணிடலான்னு நினச்சேன், சரி பண்ண முடியல, நஷ்டம் அதிகமாகுது, இடம் விட்டு இடம் மாறி ஆகணும், அப்படிங்கிற மாதிரி ஏதேனும் ஒரு சின்ன நஷ்டத்தை வந்து நீங்கள் மனசால நல்லா உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தவறுகள் தான் நடக்குது, தப்பு, இதுக்கப்புறம் இப்படியே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தவறுகளை குடும்பத்திலேயோ வெளியிலேயோ வேலையிலேயோ தொழிலையோ ஏதேனும் ஒரு இடத்துல நேரடியாக நெத்தியில் அடித்த மாதிரி தவறுகளை நீங்கள் உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த தவறுகளை உணர்ந்த பிற்பாடு சில விஷயத்தை நீங்கள் பர்சனலாகவே மாற்றுற மாதிரி வரும் இந்த காலகட்டத்துக்கு பிறகு. இப்போ 10ஆம் இடத்தை பார்க்க போகுது குரு. 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறதுனால 10ஆம் இடங்கிறது ஒரு ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். உங்கள் வாழ்வாதாரத்தை, மீனராசி நபருடைய வாழ்வாதாரத்தை, சுய வாழ்வாதாரத்தை குரு நேரடியாக பார்க்க போகுது. இதில் மீனராசி நபர்களுக்கு சிறப்பு பலனா என்ன சொல்லலாம்னா, ஒரு சில நபர்கள் மீனராசி நபர்கள் சொந்தமாக சுயம்புவாக உங்களுடைய வாழ்க்கையை முடிவு செய்து தீர்மானித்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் சுயமாக யாருடைய தேவதாச்சின்னு இல்லாமல் சொந்தமாக நீச்சல் அடித்து இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு நீச்சல் அடித்து ஒன்றியமாக தனியாக என்னுடைய வாழ்க்கையில் யாருடைய ஹெல்ப் இல்லாமல் நானாக எல்லாத்தையும் உருவாக்கிக்கிட்டேன், என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் கரெக்டாக அமைச்சிக்கிட்டேன், என் இஷ்டப்படி தேவையானதை வாழ்வாதாரத்தை அமைச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில மீனராசி நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அவர்களுக்கு இந்த பார்வை நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு மேலே உயர்த்தும். அதே போல் நான் இந்த சொன்ன கேட்டகரியில் ஒரு எங்கள் வயசில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த வைராக்கியமாக சில பேர் இருப்பீங்க. என் வாழ்வாதாரத்தை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தேவையான உருவாக்கிக்கிறேன், என்னோடய தேவைகளை நான் பூர்த்தி செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நபர்கள் ஒரு மனசுக்குள்ளே இப்போதைக்கு ஒரு விதையெல்லாம் போட்டிருப்பீங்க. அவர்களுக்கு இந்த குரு பார்வை நிச்சயமாக உங்களுடைய அந்த வைராக்கியத்துக்கு ஏற்ப அந்த வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுப்பதற்கான வழியை தேடி கண்டுபிடிக்க வைக்கும் இந்த குரு பார்வை. 12ஆம் இடத்தை குரு பார்க்க போகுது. 12ங்கிறது ராசிக்கு ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது ஒரு அஸ்ட்ராலஜியில் ஒரு கணக்கு. 12ஆம் இடங்கிறது கும்ப வீடு. கும்ப இடத்தை குரு பார்க்கறதுனால தூரமாக போய் தனியாக போய் செப்பரேட்டாக போய் இந்த ஏற்கனவே சொன்ன அந்த 10ஆம் இடத்தோட தனிமை, அதாவது பார்த்தீங்கன்னா வைராக்கியத்தோட நான் தனியாக பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் இடம் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறத வச்சுங்க. இடம் மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக மீனராசி நம்மளுக்கு இந்த காலகட்டத்துக்கு போல கிடைக்கும். நல்ல இடம் மாற்றங்கள், புரியுதுங்களா? மரத்து மேலே ஏறி உட்காந்து தனியாக உட்கார்றது அப்படிங்கிற மாதிரி வச்சுங்க. ஏதேனும் ஒரு விஷயத்தின் மூலம் மீனராசி நபர்கள் தங்களுடைய வாழ்வாதார விஷயத்தில் பணம் சம்பாதிக்கிறதோ, வேலைக்கு போகிறதோ, தொழில் பண்ணுறதோ, இல்லை மற்ற விஷயங்கள் அன்றாட பிரச்சனைகளை சமாளிக்கிறதோ, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த கேட்டகரி லிஸ்ட்டுக்குள்ள ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ப, அந்த வயசுக்கு ஏற்ப உச்சாணி கொம்பில் ஏறி அமரக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஒரு ஹைட் பொசிஷன், ஹை லெவல் மேலே ஏறுவதற்கு, புரியுங்களா? தனியாக இதில் ஒன்று ஒரு சில நபருக்கு யாராச்சும் ஏற்றியும் விடலாம்.
சில நபர்கள் தானாகவே நீங்கள் ஏறிக்கலாம், ஏணியை பிடிச்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டத்திற்கு பிறகு நீங்கள் மேலே வர்ற சம்பவங்கள் இந்த 1 இயருக்குள்ளே நடக்கும். இதுதான் 12ஆம் இடத்துக்கு பார்க்கக்கூடிய பலன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க.